இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோவாக வந்து அப்பா பற்றி குறித்த ஒரு சில கதைகள் கதைச்சு அப்பா அம்மாவை எப்படி வைத்து பார்க்கணுமன்றதையும் ஒரு இந்த வீடியோவில் வந்து பதிவு செய்வோம் இருக்க. முதலும் அப்படித்தான்
அப்பா அப்பா மாதிரி இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு?
அப்பா மாதிரி இருக்க இன்றைக்கு நல்ல அப்பா கிடக்கு.
ஆமா, என்ன சந்தோஷமா இருக்கிறீங்களா இன்றைக்கு?
நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம். நினைக்கிறாது எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது.
வந்து வாழ்த்துக்கள்.
ஆனால் இன்றைக்கு அந்த அந்நியர் தினம் வந்து எனக்கு
இன்றைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே.
ஆடு மேய்க்க போகிற நான் ஒரு வாம்பசம் சம்பளம் தருவாங்க. அப்புறம் அம்மாவே வந்து கல்யாணம் கட்டும் போதும் அம்மாவும் வந்து கஷ்டப்பட்டவங்க தானாம்.
உங்களோட வீட்டை வந்திருக்கிறாரு. என்னப்பா சும்மா டீ குடிக்க வந்தீங்களா?
டீ குடிக்க டீ குடிக்க வேற அது மாதிரி தான் வருவேன்.
அதுதான்.
பழசை வந்து மறக்கிற ஆக்கள் நாங்கள் இல்லை. அப்பா வந்து அடிக்கடி சொல்லுவார், தான் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு சில பேர் வந்து இருக்கணும் அப்பா அம்மா வந்து கணம் பண்ணுறேன், அதெல்லாம் உண்மைக்குமே ஒரு பாவச்சியல். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே, அதாவது வந்து இன்றைக்கு அப்பாக்களுக்குரிய ஒரு நாள். அப்போ வந்து நான் இன்றைக்கு ஒரு நல்ல வீடியோவாக வந்து அப்பா பற்றி குறித்த ஒரு சில கதைகள் கதைச்சு அப்பா அம்மாவை எப்படி வைத்து பார்க்கணுமன்றதையும் ஒரு இந்த வீடியோவில் வந்து பதிவு செய்வோம் இருக்க. முதலும் அப்படித்தான் கீரிமலையில் நிற்க மதர்ஸ் டே வந்தது. அப்பயும் வந்து நான் இப்படி ஒரு கதைச்சு ஒரு வீடியோ வந்து போட்டேன். நான் என்ன உண்மைக்குமே வந்து ஃபாதர்ஸ் டே என்றால் அவங்கள அவ அதுக்குரியது மாதிரி அப்பாக்களை வந்து கவனிக்கணும் என்ற கிணங்கத்தான் இந்த வீடியோ. உண்மைக்குமே சில ஒரு சில பேர் வந்து இருக்கணும் அப்பா அம்மா வந்து கணம் பண்ணுறேன், அதெல்லாம் உண்மைக்குமே ஒரு பாவச்சியல். எங்களோட சின்ன உதாரணத்துக்கு வந்து என்னென்னு சொல்ல பார்த்தீங்கன்னா, எங்களோட தம்பி வந்து ஒரு அவங்களுக்கு வந்து மாத உதவி வந்து செய்கிறவங்க. அவங்களையும் வந்து கதைச்சு கொண்டு போகும்போது அவங்க சொல்லுவாங்க, மூன்று பிள்ளைகள் நாலு பிள்ளைகளை வந்து பெற்ற நான் யாருமே எனக்கு வந்து உதவி வந்து செய்கிறீல, நீங்கள் போடுற காசில் தான் வந்து தம்பி கொடுக்குற காசில் வந்து எங்களுக்கு வந்து சாப்பிடக்கூடிய இருக்குது, வாழக்கூடிய இருக்குது, உண்மைக்குமே எனக்கும் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் இருக்குது, ஆனாலும் வந்து எங்களை வந்து பார்க்குறே இல்லைன்னு சொல்லி எல்லாம் சொல்லும்போது மிகவும் கவலையாக இருக்கும். உண்மைக்குமே வந்து யாருமே அப்படி வந்து செய்யாத எங்கள் ஃபாதர்ஸ் டே என்று சொல்லி ஒரு இதை வந்து ஒதுக்கின மண்டைக்கு என்னது அப்பாக்களுக்கான உண்மைக்குமே வந்து அப்பா அம்மாவுக்கு வந்து சிறந்த அவார்ட் வந்து கொடுக்கணும். என்னென்னு சொல்லி வேண்டாங்க, எந்த ஒரு தாய் தகப்பன் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் இந்த பிள்ளைகளை வந்து உருவாக்கி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றோம். அதில் வந்து எங்களோட அப்பாவும் வந்து உண்டு. உண்மைக்குமே வந்து அப்பா வந்து முதல்ல வந்து சரியா நாங்கள் முதல்ல எப்பயுமே வந்து பழசை வந்து மறக்கிற ஆட்கள் நாங்கள் இல்லை. அப்பா வந்து அடிக்கடி சொல்லுவார், தான் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரத்தில் இருந்து தான் அப்பா கஷ்டப்பட்டு இப்போ தான் உள்ள வந்தாலும் நாங்கள் நல்ல நிலைக்கு வந்து வந்து இருக்கிறோம். உண்மைக்கும் அது சரியான சந்தோஷமாக இருக்குது. அப்பா வந்து சொல்லுவார், நாங்கள் வந்து ஆடு மேய்க்க போகிறோம், நான் ஒரு வாம்பசம் சம்பளம் தருவாங்க. அப்புறம் அம்மாவே வந்து கல்யாணம் கட்டும் போதும் அம்மாவும் வந்து கஷ்டப்பட்டவங்க தானாம். அப்போ ஒரு சீதனமும் வந்து இல்லை. அவங்க அப்போ இந்த காலத்தில் அந்த சீதனங்கள் அப்படி இப்படின்றது அப்போ எங்கள் அம்மாக்களும் கஷ்டம்னு தெரிஞ்சால் அப்பா வந்து திருமணம் செய்தவர். ஆனாலும் திருமணம் செய்து அப்பா வந்து அம்மாவுக்குரிய நகைகளோ எல்லாம் செய்து கொடுத்து எங்களையும் வந்து ஒரு குறைவும் இல்லாமல் எங்களோட அப்பா வந்து வளர்த்தவர். உண்மைக்குமே அப்பா தான் வந்து நாளாந்தான் கூலி வேலைக்கு போய் கொண்டு வந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். அப்பா வந்து மேசம் வேலைக்கு போகிறவர், என்ன வேலை கொடுத்தாலும் வந்து செய்வார். கா துப்புரவாக்கணும், காணி துப்புரவாக்குறதோ இல்லை வேலி அடைக்கிற எல்லா வேலையுமே எங்களோட அப்பா வந்து முதல் வந்து செய்து கொண்டிருந்தவர். உண்மைக்குமே சரியான கஷ்டப்பட்டு தான் எங்களை வந்து வளர்த்து வந்தவர். ஆனால் எந்த ஒரு பிள்ளைகளுமே அம்மா படிப்பிக்காமல் விடலை. எல்லா பிள்ளையும் வந்து தங்களால் இயன்ற அளவு தூரத்துக்கு படிப்பிச்சேவி. நம்ம ஏன்னா எங்களுக்கு அவ்வளோதான் எட்டினது. இப்போ நான் எல்லாம் இருக்கிறோம், நோயல் வேற படித்தேன், நான் சார்வக்கா இருக்கிறேன், ஏஎல் வேற படித்தவா, தம்பி இருக்கிறார், கெம்பஸ்க்கான போய் வந்தான். அப்படி ஒரு ஒரு திறமைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களெல்லாம் படித்தவங்க. கண்டிப்பாக அம்மா வந்து இந்த விஷயத்தில் அம்மாவையும் வந்து பாராட்டணும். படிப்பு விஷயத்தில் உண்மைக்குமே ஃபஸ்ட் அம்மா நல்ல ஆர்வமாக இருந்தவா. அதே மாதிரி தம்பியை வந்து நல்ல நிலைக்கு வந்து கொண்டு வந்து அம்மா விட்டவா. அதுக்கெல்லாம் காரணமாக யார்? அப்பா தானே. ஏன்னா அப்பா வந்து உழைச்சி கொடுக்குறதே தான் நம்ம வந்து வீட்டில் இருந்தோண்டு இவ்வளோத்தையும் வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். உண்மைக்குமே வந்து அப்பாவுக்கு வந்து கடைசியாக அப்படி ஒரு வருத்தம்னு சொல்லி க கார்ட் ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லி எல்லாம் உண்மைக்குமே முதல் இருக்கிற நிலையில் வந்து எங்களுக்கு அப்பாவுக்கு இப்படி ஒரு வருத்தம் வந்திருந்தால் சத்தியமாக எங்களால் வந்து ஒன்றுமே செய்யலாமல் இருந்திருக்கும். இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு நிலையில் வந்து நல்லா இருக்கிறோம். அந்த நிலையில் வந்து அப்பாவுக்கு கடைசி நேரத்தில் இப்படி ஒரு வருத்தத்தை கொடுத்து அதை பல மடங்கு நாங்கள் ஏதோ ஒன்று நினைக்க விதி ஏதோ ஒன்று செய்த மாதிரி நல்ல மாதிரி அப்போ அந்த ஆப்ரேஷன் செய்து வடிவாக வந்து இன்னும் ஒரு ஆரோக்கியமாக வடிவாகவும் எங்கட அப்பா இப்போ இருக்கிற உண்மைக்கும் அதுக்கு வந்து நான் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏனெண்டா அப்பா வந்து யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்கிறது ஆளே இல்லை. அப்பா ஒரு ஆக்கள் வ வர வேண்டாம்னு சொன்னாலும் அடுத்த அடுத்த நேரம் அவனை விட்டு போய் அப்பா கதைப்பா. அப்படிப்பட்டதான் எங்கட அப்பா மனசில் ஒரு நாளும் வந்து ஒரு வஞ்சகம் வச்சு பொறாமைப்பட்டு அப்படியே வந்து பழகுற ஆளே அப்பாவே இல்லை. எல்லாமே வந்து பம்பலாசு சகாசமாக எடுப்பார். மற்ற யாரும் ஒரு ஆள் அந்த கவலைப்பட்டு கதைச்சாலும் அப்பா உடனே வந்து அழுதுடுவார். அப்படி ஒரு நல்ல குணம் இருக்குங்கடா அப்பாட்டையும் வந்து. மிக்க நான் இந்த பார்த்துட்டே இருந்து அப்பா பெரிய கதை கொண்டு என்ன மனம் தோணிச்சு அதை தான் இந்த கதைக்கு வந்து நான் உண்மைக்குமே எங்கடா வீட்டை வந்து அப்பா எங்களோட தான் ஆப்ரேஷன் செய்து தாண்டி அப்பா வந்து ஆப்ரேஷனால் கொண்டு வந்து எங்கட விட்டா மஞ்சு வச்சிருந்து பார்த்தேன். நாங்கள் நாங்கள் மூத்த அக்கா வந்து உதவி செய்திருந்தவா, எல்லாரும் அண்ணியாக்கள் எல்லாருமே வந்து உதவி செய்திருந்தோம். பின்ன முழு பேருமே வந்து அம்மைக்குமே வந்து அப்பா ஆப்ரேஷன் செய்து இருக்க வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்க எங்களோட அத்தா நாக்களையும் வந்து பாராட்டணும். சுவாசத்தான் குடுதோசி அண்ணா அப்படியெல்லாம் நிறைய உதவிகள் எல்லாம் செய்து அவங்களும் வந்து அப்பா வந்து மாமாண்ட ரீதியில் பார்க்காம வசந்தன்றாலும் தான் மாமாண்ட ரீதியில் பார்க்காம ஒரு அப்பா மாதிரி நினச்சி கொண்டு அவர் சுவாசெல்லாம் உண்மைக்குமே வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் கொழும்பு ஹாஸ்பிட்டலில் இருக்கைக்க வந்து அப்பா வந்து நானும் தான் நின்றேன். நான் அப்போ ஒரு கொஞ்ச நாளாக அப்பா வந்து அந்த குளிச்ச பார்த்துட்டு இப்படி தூக்கி கொண்டு வந்தது எல்லாம் பார்க்கும்போது உண்மைக்குமே வந்து சந்தோஷமாக இருக்குது. எங்களோட அப்பாவுடைய அதை நினச்சி அழுத நாளும் இருக்குது. இந்த இப்படி வந்து தன்னை மருமகனாக்கள் தன்னை வந்து பிள்ளைகள் இப்படி பார்க்குற மாதிரி பாக்கினமேண்டேக்கா அப்பா வந்து ஒரு சில நேரங்களில் சொல்லி கண் கலங்கியும் இருக்கிறார். அப்போக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். உண்மைக்கும் அப்பா நல்லது செய்தறியா தான் பிள்ளைகளுக்கு அந்த வாழ்க்கையும் வந்து நல்லதாக அமைஞ்சது, நல்ல ஆக்களும் வந்து கிடைச்சது. அப்பா அம்மா செய்கிற நன்மையெல்லாம் பிள்ளைகளுக்கு வந்து சேருமன்ற மாதிரி தான். உண்மைக்குமே வந்து எங்களோட அப்பா வந்து ஆப்ரேஷன் செய்து என்னோட வந்து இருந்து அப்பா வந்து குளிக்க கேட்க வந்து அப்பாவை கதிரையில் இருத்தி போட்டு நான் தான் கால் கைக்கெல்லாம் சவுக்காரம் போட்டு வடிவா எல்லாம் குளிச்ச பார்த்து விடுவேன். பிறகு ஒருக்கா அப்படி தான் அப்பா வீட்டை கொண்டாந்து வீட்டை வச்சிருக்கிறோம். வச்சிருந்து இப்படி குளிச்ச பார்த்து கொண்டு கேட்க அப்பாவுக்கு வந்து அந்த கை காலெல்லாம் நடுங்கி அப்படியே உணர்ச்சி இல்லாமல் மயங்கிட்டார். இப்போ நான் குளறி பிறகு வசந்த் ஓடி வந்து அப்பாவை இப்படி தூக்கி கொண்டு வந்துட்டு மூத்தக்காக்கள் எல்லாரும் ஓடி வந்து அனுசியாக்கா மூத்தக்கா எல்லாருமே ஓடி வந்து உடனே நான் கால் பண்ணி சொல்லி இப்படின்னு மழை மலண்டு பவுடர் எடுத்து கால் கைக்கெல்லாம் தேய்ச்சி உண்மையாக பார்க்கும்போது சரியான சந்தோஷமாக இருக்குது. இப்படி தான் அப்பா அம்மா வந்து வச்சுருக்கோம். கடைசி காலம் மட்டும் எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அப்பா அம்மா வந்து கைவிடவும் மாட்டோம், ஒன்றும் செய்யவும் மாட்டோம். இப்போ உடனே இப்போ இப்படி சொல்கிறேன் நீங்களாம் நான் அப்பா வந்து அத்தை விட்டு இருக்கிறார், அதுக்கு கூடிய ஒரு காரணம் இருக்குது. நாங்கள் இந்த வீட்டு வேலை செய்யும் போ செய்யக்கு முன்னே வந்து அப்பா கடைப்பன்னு சொன்னவங்க. அப்போ இந்த வீட்டில் வந்து அப்போ எங்கள் வீடு வந்து வேலை நடந்துருக்கா டஸ்ட்டுன்னு சொல்லித்தான் அப்பா வந்து தானாகத்தான் கட்டவர் தான் அக்கா விட்ட போய் இருக்க போறணுண்டு. இப்போ சரியன்ற கொஞ்ச நாளைக்கு இந்த வீடு செய்ய மாட்டோம்னு சொல்லி அப்போ சரியன்று அங்கே போயிருந்தா அங்கேயும் வந்து உண்மைக்குமே எல்லாருக்கும் தெரியும் அவங்களும் வந்து விசந்தான் ஒரு ஆம்பளை பிள்ளைண்டு பெரிய பிள்ளை மற்ற எனக்கு வந்தால் சியாக்காக்கெல்லாம் அவர் இல்லை, அது அப் அத்தை கண்டா அப்படி. அப்போ எங்களோட அப்பா வந்து அங்கே இருந்தபோது அவங்களுக்கு காட்டின அன்பும் வந்து அப்பாக்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. உண்மைக்குமே நல்லா வடிவாக வச்சு பார்த்தவங்க அந்த டைமில். அப்போ சரியான ஆப்ரேஷன் செய்து கொண்டு போயின அப்புறம் எங்களோட வீட்டை வந்து பிள்ளைகள் தான் அந்த கடமையில எல்லாம் செய்யணும். அப்பாவுக்கு வந்து எல்லாம் இருக்கும்போது காலுக்கு க்ரீம் பூசுறது எல்லாம் செய்கிற எல்லாம் செய்து எல்லாம் விட்டுட்டு அப்போ அப்புறம் அப்பா சொன்னார் அவங்கள்ட்ட தான் கொஞ்ச நாளைக்கு போய் கொஞ்ச காலம் கொஞ்ச நாளைக்கு போய் அங்கே இருக்க போகிறோன்னு அப்பாவுக்கு வருத்தம் எல்லாம் ஃபுல்லாக மாற்றிட்டு தான் அங்கே போய் அப்பா இருக்கிறார். உண்மைக்குமே இன்றைக்கு காலம் மூடி அப்பா சேர்ச்சுக்கு போயிட்டு வந்து எங்களோட வீட்டையெல்லாம் வந்து நின்றுட்டு போனவர். நேற்று வந்தவர் அப்படியே அடிக்கடி வருவார், எல்லா பிள்ளைகள்ட்டையும் போவார். அதை கூடிய ஒரு சில பேர் வந்து தப்பாக நினச்சி காய்ச்சிருக்கீங்க, அப்பா அம்மா பார்க்காம கொண்டு அங்கே விட்டுட்டு அப்படி எது யாருமே சொன்னாலும் அது வந்து கடவுளுக்குரிய இருக்காது. நீங்கள் அப்படி ஒரு கதைகள் சொன்னால் கூடி எங்களோட அப்பா வந்து எல்லா மனசையும் வந்து நோக அடிக்கக்கூடாதுன்னு நடக்கிறவராக எங்களுடைய அப்பா. உண்மைக்குமே அப்பா வந்து முந்தி எவ்வளோ கஷ்டப்பட்டவர், இப்போ உண்மையாக கையில் இந்த மோதிரம் என்ன சங்கிலி என்ன எல்லாம் அப்படி போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து சரியான சந்தோஷமாக இருக்குமா. பண்டைக்கு மானன் அவன் சொல்கிறாரு, அப்பா நீங்கள் நீ இந்த வீடியோவில் அப்பா இந்த சங்கிலியல் மோதிரங்கள் போடாங்கப்பா, சரியாக இருக்குது, அதில் சும்மா கெட்ட பேர்கள்லாம் வருது. நான் உடனே பேசினான் மானண்ணாவை, நீ ஏன் அப்படி சொல்கிற மான், அப்படி சொல்லாத, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்குப்பா, நாங்களும் ஒன்றும் ஒளிச்சு வச்சிருக்கோம், நீங்கள் இருக்கு, நீங்கள் போடுங்க, நாங்கள் முந்தி கஷ்டத்துலேருந்து வந்து நாங்கள் இப்போ ஓரளவு நாங்கள் இவ்வளோ வந்திருக்கிறோம், ஒன்று முறைமே ப ஆட்டிய பணத்தை வந்து நாங்கள் கொள்ளை அடித்து ஒன்றும் செய்யலை, சரி நேர்மையான வழியில் நடந்தாப்பா நீங்கள் கடைசி கிழமை அப்பாவுக்கு வடிவாக சந்தோஷமாக இருங்கப்பான்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் போடுங்கப்பா, அது பிரச்சனை, அவங்க யாரும் கதைக்கிறவங்க கதைச்சிட்டு போட்டும், அதுக்காக வந்து நாங்கள் இப்படியெல்லாம் செய்யாமல் இருக்கக்கூடாதுன்னு இல்லை, அதுக்காக வந்து இடுவேல் காட்டுறது அப்படி இல்லை. உண்மைக்கும் அப்பா பட்ட கஷ்டத்துக்கு அப்பா வந்து இப்போ ஆப்ரேஷன் செய்து ஒரு வேலைகளுக்கு கூடி போகாத நிலையில் வந்து இருக்கிறார். உண்மைக்குமே வந்து அப்பா உயிரோடு இருக்கிறக்கான காரணம் வந்து உண்மைக்குமே எல்லாருக்கும் தெரியும், தம்பி தானண்டு. அவன் தானே ஒரு நிலை, ஒவ்வொரு நாங்கள் இவ்வளோ ஒரு நிலைக்கு வந்தாக்கான காரணமும் கிருஷ்ணா தான், எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த ஆப்ரேஷனை கூடி இவ்வளோ லட்சம் கொடுத்து இப்படியெல்லாம் செய்ததுன்றாய்க்கு எங்களோட தம்பி தான். உண்மைக்கும் அது அவ்வளோ ஒரு பாசமாகவும் நம்ம வச்சிருக்கான். அப்பா அப்பாவுக்கு ஒரு ஒன்று நடந்தால் தாங்க மாட்டான், உடனே சின்ன பிள்ளை மாதிரி அழுவான். என்ன சொல்கிற அப்பா அம்மாவும் வந்து உண்மைக்குமே வந்து கொடுத்து வச்சவங்கள ஏழு பிள்ளையுமே எந்த ஒரு பிள்ளையுமே அப்பா அம்மா வந்து புறக்கணிக்கிறதே இல்லை. ஏழு பேரும் ஒரே மாதிரி தான் அப்பா அம்மா பார்க்குறது. அனுசியாக்கா கூடி இப்படித்தான் அப்பா வந்து இயலாமல் இருக்கும்போது இங்கே அங்கே கொண்டு வந்து வச்சுருந்தவங்க அப்பாவையும் அப்பயே கூடி இங்கே வந்திருந்த அனுசியாக்கா விரும்பின சாப்பாடுகள் செய்து கொண்டு வந்து கொடுப்பா, ஜூஸுகள் அடித்து கொடுப்பா, உடுப்புகள் வந்து துவைச்சி கொடுப்பா. அதே மாதிரி தான் எங்களோட மூத்த அக்கா சாரு அக்கா அப்படி எல்லாரும் அண்ணியாக்கள் ரெண்டு அண்ணியாக்கள் அவங்க எல்லாருமே சூப்பர். உண்மைக்குமே அப்பா வந்து கொடுத்து வச்சான்னு தான் சொல்லுவேன். அப்பாவும் அம்மா உண்மைக்குமே என்ன ஒரு சில வேலையெல்லாம் க கவலையாக இருக்கும் வேண்டா. இப்போ நாங்கள் நாங்களும் வந்து வெட்டிங் பண்ண அப்புறம் குழந்தைகள் ரெண்டு குழந்தையும் இருக்குது தானே. அப்போ என்ன செய்யற அம்மாவே எல்லாம் வந்து போய் அம்மாவோட இருக்கிறதெல்லாம் குறைவுன்னு தான் நான் சொல்லலாம். அதெல்லாம் நினச்சி கவலைப்படுவேன். ஏனெண்டா வீடியோ எடுக்கணும், அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறது அப்புறம் ஒரு நாள் அப்படியே டக்குன்னு பொழுது போயிடும். உண்மைக்குமே அம்மாவுக்கும் இப்போ கொலஸ்ட்ரால் கொஞ்சம் கூடவாமன்னு சொல்லி ஒரே கை கால் உழைஞ்சு குத்தன்னு சொல்லுவா. அப்போ தம்பி கால் பண்ணி கால் பண்ணி அம்மாவை சொல்லுவான், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போங்க, எல்லா ஹாஸ்பிட்டலும் கொண்டு உண்மைக்குமே எல்லா ஹாஸ்பிட்டலும் கூட்டிக் கொண்டு போய் ஊசி எல்லாம் போட்டு இப்போ கடைசி அம்மாவுக்கும் சொல்லியிருக்கிறேன். அப் அம்மாவுக்கும் சொல்லியிருக்கிறேன், அம்மா நீங்கள் வாங்க வசந்தும் வந்து அங்கே எடுத்த மருந்து எடுத்த இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு உங்களை எல்லாம் போகிறேன்னு ஓமன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ வார செவ்வாய்க்கிழமை வந்து அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போகிறோம். அதே மாதிரி தான் அப்பாவுக்கும் வந்து இப்போ கொஞ்சம் சாப்பிடும்போது வயிறுகள் கொஞ்சம் பெருமுதான், பசி பசித்தன்மை இல்லாமல் இருக்காமன்றேக்க கொஞ்சம் கவலையாக இருக்கும். சில வேளையில புண்ணு வரலன்னு மா மாறையில் உரைப்பு சாப்பிட்ற அப்படியே இருக்கும். அப்போ மருந்து எடுத்து பார்த்தவர் பரவாயில்லைன்னு சொன்னார். அப்போ நான் அப்பாவுக்கும் சொன்னேன்னா, அப்பா இப்போ வாங்கோ வசந்துக்கு நான் செவ்வாய்க்கிழமை மருந்து எடுக்க போகிறேன், அப்போக்கா உங்களையும் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன் நான். அப்பாவுக்கும் ஓமன்னு சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக நீங்களுமே என்னென்னு சொல்கிறது, உங்களோட அப்பா அம்மா வந்து நல்ல வடிவாக வந்து பா பாருங்க. என்ன பேசினாலும் வந்து அந்த நிமிஷம் நீங்கள் அதை கோவம் வரும், யாருக்குன்னாலும் கோவம் வரும். டப்புன்னு கோவம் வந்தால் அதை மறந்துட்டு அடுத்த நிமிஷம் வந்து பேசி பழகுங்க. அப்பா அம்மா வந்து தவிக்க விடாதீங்க. அதை தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன் நான் வந்து. உண்மைக்குமே இந்த உலகத்துக்கு எங்களை கொண்டு வந்து விட்டது எங்களோட அப்பா அம்மா. அவங்கள வந்து நாங்கள் வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. உண்மைக்குமே நான் வந்து அப்படி தான் ஒரு சில வேளைகளோடு கவலையாக இருக்கும் இன்றைக்கெல்லாம் அம்மாட்ட இன்னும் போவே இல்லை, போவே இல்லை, அப்பா வேறு வேறு தானே. அப்போ அம்மாட்ட இன்னும் போகல, அம்மாவுக்கு மேலாண்டா. அப்போ நான் சொன்ன அம்மா சந்துட்டேன், டே பின்னேரம் வந்து அம்மா விட்டக்கா போகணுமாண்டு. உண்மைக்குமே அம்மா வந்து பிள்ளைகள் எல்லாம் நல்லா பாசங்களும் இதுவும் அப்பா அம்மா அப்படி தானே ஒரு சொட்டு. உண்மைக்கும் அப்போ சரியாக உடைஞ்ச விஷயம்ண்டா தம்பி இந்த பிரச்சனையால் கொஞ்சம் சரியாக உடைஞ்ச மனம் எல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தவர். ஆனால் இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்குது, பார்க்கவும் வந்து சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக யாரென்றாலும் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை கூடி சில பேர் இந்த என்ன ஒரு சில பேர் வந்து என்ன ஒரு சரியான வித்தியாசம் அப்பா அம்மா வந்து பார்க்குற விதங்கள் எல்லாம் புல அவங்களுக்கு வயசு போட்டு தானே இந்த சீரி சின்ன பின்னம். நான் இந்த கண்ணால் கூடி நிறைய விஷயத்தை கண்டிருக்கிறேன். தகப்பனை வந்து பேசுகிற, தாயை வந்து பேசுகிற, அப்படியெல்லாம் பேசும்போது உண்மைக்குமே எனக்கே பார்க்கவே கவலையாக இருக்கும். ஏன் இவங்களெல்லாம் அப்படி செய்கிறாங்க? உங்களுக்கும் வயசு போனால் உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகள் என்னத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த பிள்ளைகளும் உங்களோட பிள்ளைகளும் பார்த்து அதைத்தான் செய்யுங்களேன்னு விளங்காமல் சீரிச்சு நிற்கிற பேசுங்கள் அப்படி இருந்துக்கெல்லாம் கவலையாக இருக்கும். அப்படியெல்லாம் செய்ய ஏன் இப்படி இவங்களெல்லாம் செய்கிறாங்களே இந்த மாதிரி. உண்மைக்குமே நீங்கள் உங்களோட வீட்டில் அப்பா அம்மா இருந்தால் அவங்களே வந்து நல்ல வடிவாக பாருங்கோ. கண்டிப்பாக இயன்ற அளவு அந்த ஆசிரமங்களில் அதுகளில் இதில் எல்லாம் கொண்டு வந்து விடுவதை வந்து கொஞ்சம் தவிர்த்து கொண்டால் நல்ல நினைக்கிறேன். நல்ல உண்மைக்கும் ஒரு சில பேர் என்ன செய்கிற ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையால் கொண்டே விடுறீங்களா, ஆனால் மற்றபடி வயசு வந்துட்டு தங்களை உங்களால் பார்க்கலான்னு சொல்லி போட்டு கண்டிப்பாக வந்து அப்படியான ஒரு செயலை வந்து நீங்கள் யாருமே செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் எதை செய்கிறீங்களோ எதை செய்கிறீங்களோ உங்களோட அப்பா அம்மாவுக்கு உங்களோட பிள்ளைகளும் வந்து அதைத்தான் உங்களுக்கு செய்ய வரப்போன்ற மறந்துடாதேங்கோ. அந்த பழமொழி ஒன்றுக்கு காவோல விழ குருத்தோலை சிரிச்சு தாமண்ட மாதிரி. அப்போ இதை விளங்கினாவே எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த ஃபாதர்ஸ் டே என்று நான் சொல்கிறேன். யாருண்டாலும் வந்து அப்பா அம்மா வந்து முதல்ல வந்து கணம் பண்ணுங்க, வடிவாக வந்து பாருங்கோ. எவ்வளோத்துக்கு உங்களுக்கு உங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கலாமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கொடுங்க. நல்லா உண்மைக்குமே எங்களோட தம்பி வந்து பெரிய பெரிய ஆசைப்பட்ட விஷயம் அப்பாவை வந்து ஒரு நிலைக்கு தான் வச்சிருக்கணுமெண்டு. ஏன்னா உண்மைக்கும் அப்பா வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் இவ்வளோ இதுக்கு வந்தவர். இப்படி தெரியாத மேசம் எல்லாம் அப்படி இப்படின்னு சுற்றியான வெயிலத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டு தான் இப்போ அப்பா நல்லா ஓய்வெடுத்து சந்தோஷமாக இருக்கிறா. மே தம்பின்ற ஆசையின்படி அப்பா வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் ஆப்ரேஷன் செய்து நல்ல ஒரு இதில் வந்து இருக்கிறார். அதே மாதிரி தான் நீங்களும் வந்து உங்களோட அப்பா அம்மா வந்து நகையலோ அதுகள் ஒன்றுமே வாழ்க்கை இல்லை. வா அன்பான பேச்சு அன்பா வடிவாக பார்த்தீங்கன்னா கான நகை தான் வாழ் போடணும், அது இதிலெல்லாம் தேவையில்லை. உண்மைக்குமே வந்து அவ என் ஆசையை கொஞ்சம் நிறைவேற்றி கொண்டு அவங்களோட வந்து அன்பாக நடந்து அவங்களுக்கு நல்ல வயிறார சாப்பாடை கொடுத்து நல்ல மாதிரி உங்களோட வச்சுருங்க. இந்த ஆனால் அந்த இதுகளில் ஆசிரமங்களில் கொண்டே விடாதீங்க. அதை தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
பார்த்தீங்கன்னா நானும் இந்த வீடியோவில் கழிச்சு கொண்டு நிற்க பார்த்தீங்கன்னா திரும்பவும் அப்பா பின்னேரம் எங்கட வீட்டை வந்திருக்கிறாரு. அப்பா சும்மா டீ குடிக்க வந்தீங்களா?
டீ குடிக்க வேறு அது மாதிரி தான் வருவேன்.
அதுதான் அப்ப வர வர வடிவாகவும் அழகாகவும் வந்து இருக்கீங்களப்பா, இளமையாகவும் வந்து இருக்கிறீங்க.
அதுதான் சொல்லாத சொல்லாத, பின்னேரம் முழா உடைக்கணும். அதான் அதான் பின்னேரம் முழா உடைக்க வேண்டியது.
மிளகாய் கண்டி வர போல.
ஓ
அப்ப அப்பாவுக்கு வந்து வாழ்த்துக்கள்.
அட இன்றைக்கு அந்த அந்நியர் தினம் உண்டு எனக்கு.
இன்றைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே.
ஆ right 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 ஆ right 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 right.
அப்பா தின வாழ்த்துக்கள். ம் அப்போ பார்த்தீங்கன்னா நானும் தனியாக தாண்டி காய்ச்சி கொண்டு நிற்க பார்த்தா அப்பா வந்து வந்துட்டார். அப்பா அப்பாவோட சேர்ந்து ஒரு சில கதைகளை கதைப்ப மாட்டேன். அப்பா அப்பா மாதிரி இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு?
அப்பா மாதிரி இருக்க இன்றைக்கு நல்ல மப்பா கிடக்கு.
சும்மா புற என்ன
அந்த அந்த மாதிரி கிடக்கு.
நல்லா இருக்கேன்.
ஓ நல்ல கூலாக கிடக்கு இன்றைக்கு. வீடும் நல்ல கூலாக கிடக்கு. ஏன்னா காற்று அடிக்குது யாரு காற்று அடிக்குது, நல்ல மப்பா கிடக்கு, மப்பா கிடக்கும், நல்ல மப்பா கிடக்கு.
உள்ளுக்கே இருக்க இன்னும் கூலா இருக்கு என்ன?
அதை விட இன்றைக்கு நல்ல நாள் தானே வந்தது.
இன்றைக்கு நல்ல நாளும் தானே. நான் கொஞ்சம் கலையால வடிவாகம் இருக்கிறீங்க இன்றைக்கு.
ம் அது இன்றைக்கு எங்கே எவ்வளோ தூரம் போனது போய்தான் நம்ம போய் இப்போ அப்படியே இந்த வாரம்.
அதுதானே. அடையா அப்பா எங்கேயோ ஒரு பயணம் போயிருந்தா இன்றைக்கு தடைப்பட்டுட்டு தடைப்பட்டு இங்கே வந்தது.
ம் தடைப்பட்டு திரும்பி வந்து இடையில வந்து வந்து இங்கே வாரம்.
நான் இஞ்சால கொஞ்சம் காத்தடிச்சிருக்க அப்பாக்கு.
ம் அது அடிச்சிருக்கு.
ம் அப்போ அப்பா என்ன ஒரு கேட்போம்.
என்ன கேட்குறது என்ன கேட்குறது?
சந்தோஷமா இருக்கிறீங்களா இன்றைய?
நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம். நினைக்க இயலாது, எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது. ஓ
அப்போ
பார்க்க தெரியுது.
நல்ல சந்தோஷம்.
வேறு எந்த பிள்ளைகள் வாழ்த்து தெரிவித்தது?
முதல் முதல் வாழ்த்து தெரிவித்தது யாரப்பா?
அது முதல் முதல் பார்த்து ரெண்டு கிலோ அப்புறம் சும்மா மிஷனோட கதை கேட்க வந்து தெரிவிச்சு விட்டாங்க.
ஓ மற்ற சாந்தினி அக்கா போன்ல சொன்னால முதல் முதலா எப்படியா முதல்ல அதுதானே அது மத்தியானமா
மிஷன் ஓ போன் ஓ போன் அவர் தான் முதலாவது. ஓ இனிப்ப மத்தியானமாக நடந்தார் இவர். கண்டிப்பாக மூன்றாவது அனு.
நான் அடையா அப்படி நானும் வந்து கதைச்சு கொண்டிருக்க பார்த்தா அப்பா வந்துட்டார்.
ம்
அப்பா அப்பாவே வந்து இதுக்குள்ள இணைப்பம் பண்ணி போட்டு நினைச்சு நாங்கள். அப்போ அப்பா வந்து சந்தோஷம் தானே என்னப்பா?
சந்தோஷம் பண்ண பெரிய சந்தோஷம். அது இந்த நாள் எப்படியான நாள்.
அதுதானே என்ன, இதுதான் தேவை மனுஷருக்கு வந்து.
ம் கட்டாயம் கட்டாயம்.
உண்மைக்குமே அப்பா வந்து ஃபாதர் சாரி ஃபாதர்ஸ் டே வந்து நல்லா சந்தோஷமாக சுகமாக இருக்கிறீங்களா என்ன?
சந் சந்தோஷமே நல்ல சுகமாக இருக்கிறோம்.
ம் அப்போ வந்து நாங்கள் வந்து என்ன செய்வோம்ப்பா?
நினைக்கிறா ஒன்றும் செய்ய மாட்டோம். வெளியே முடிச்சோட்டு வீட்டை போவோம்.
வீட்டப்போ வேணாம்.
ஓ வேறு என்ன செய்யலாம்?
ஓகே, அப்போ நாங்களும் வந்து இந்த சந்தோஷத்தோடைய வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற யாராக இருந்தால் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னப்பா.
கண்டிப்பாக. ஓ
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.
அப்பா அப்பான்னு தலைப்பெழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கலங்குது, கவிதை எங்க வருகுது? எனக்கு சின்ன காயம் பட்டாலே நீ துடியா துடிப்ப, உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசால்ட்டா நீ நடப்ப. நீ ஓடாத ஓட்டம் இல்ல, படாத பாடு இல்ல, வாழ்க்கையில வாங்காத அடி இல்ல, எடுத்து சொல்ல யாரும் இல்ல, படிச்சு பட்டம் கிட்டோன்னு ஏறும் வாங்கினது இல்ல, பரம்பரை பணக்காரன் இல்ல, வெட்டி பந்தா உனக்கு இல்ல, வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்னை நான் பார்த்ததில்ல.
ஆன நல்ல துணி நீ போட்டதில்ல. நீ ஆணா பிறந்துட்டனாலேயே உன்னால அழுக கூட முடிஞ்சதில்ல. பம்பரமா நீ சுத்த பக்குவமா நான் இருந்தேன். பந்தாவா நான் சுத்த அடிச்ச பந்தாட்டம் நீ.